பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ வெயில் முடிஞ்சு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வரும், மோடம் போடும், மோடம் போட்டு வெயில் அடிக்கும், மோடம் போட்டு மழை வரும். இந்த மாதிரி சூழ்நிலையில வாழையில சருகு நோய் ஆரம்பம் ஆயிரும். இந்த மாதிரி டெம்பரேச்சர் மாறி மாறி வந்து 80% காற்றுல ஈரப்பதம் தொடர்ந்து நீடிச்சுது அப்படின்னா சருகு நோய் வர ஆரம்பிச்சிரும். இந்த வாழையினுடைய இலைகள் இந்த மாதிரி தோற்றத்துல எங்க பார்த்தீங்கன்னாலும் சருகு நோய் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸ்கிரீன்ல நான் அந்த படத்தை போடுறேன். இதுல எந்த மாதிரி சிம்டம்ஸ் அறிகுறிகள் இருந்தாலும் அது சருகு நோய் தான் அப்படிங்கிறத நீங்க விவசாயிகள் உறுதிப்படுத்திட்டு உடனே அதுக்கான மருந்து என்ன பயோல அப்படின்னா சூடோமோனஸ் லிச்னி ஃபார்மிஸ். இந்த ரெண்டு மருந்தையும் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி 100 மில்லி கலந்து கொஞ்சோண்டு சக்கரை தண்ணி கலந்து காலையில அல்லது சாயந்தரமா தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா இந்த சருகு நோயை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். பயோ கடைகள்ல இந்த மருந்து கிடைக்கும். எங்க வேணாலும் வாங்கி நீங்க பயன்படுத்தி இந்த சருகு நோயை கட்டுக்குள்ள கொண்டு வந்துருங்க. ஒரு சில விவசாயிகள் கேட்கறாங்க, ஆனா அந்த சூடோமோனஸ் லிச்னி ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற மருந்தை வந்து தெளிச்சோம், அடுத்த ஒரு 2 நாள்ல சருகு நோய் பரவுறது நின்றுச்சு, மறுபடியும் 15 நாள் கழிச்சு மறுபடியும் பரவ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. வாஸ்தவமான கேள்விதான். நீங்க கெமிக்கல் மருந்து அடிச்சீங்கனாலும் அந்த 15 நாளைக்கு தான் இந்த மருந்து கேட்கும். பயோவும் அந்த 15 நாளைக்கு தான் கேட்கும். ஏன் அப்படி மாறுது, மறுபடியும் பரவுது அப்படின்னா இந்த பூஞ்சானத்தினுடைய பேர் வந்து மைக்கோஸ்போரெல்லா அப்படிங்கிற பூஞ்சானம். இந்த பூஞ்சானம் ஈஸியா எப்ப பரவும் அப்படின்னா காத்துல 80% ஈரப்பதம் தொடர்ந்து நீடிச்சுட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இது அடுத்தடுத்து பரவ ஆரம்பிக்கும். ஒருவேளை 1ஆம் தேதி நம்ம சூடோமோனஸ் லிச்சினி ஃபார்ம்ஸை கொடுக்குறோம் அப்படின்னா அப்படியே இந்த மைக்கோஸ்போரெல்லா பூஞ்சானத்தை இந்த சூடோமோனஸ் போய் கட்டுப்படுத்தி இருக்கும். மறுபடியும் அந்த கிளைமேட் வந்து நார்மல் 80% தொட்டு ஈரப்பதம் குறைய ஆரம்பிச்சதுன்னா இது கட்டுப்படுத்திடும். ஒருவேளை அது வந்து கட்டுக்குள்ள வராம மறுபடியும் 80% ஈரப்பதம் இருக்கும்போது மறுபடியும் இது வந்து பரவ ஆரம்பிக்கும். மறுபடியும் நம்ம மருந்தைத்தான் அடிச்சு கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும். இது எப்படி பரவுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்றேன். நம்ம வந்து எருக்கங்காயை பார்த்துருப்போம். எருக்கங்காய்க்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் லேயரா உள்ள அடுக்கடுக்கா இருக்கும். காத்து அடிக்கும் போது அதுல இருந்து ஒரு பஞ்சு பஞ்சா வெளியே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இந்த பூஞ்சானமும். இது பார்த்தீங்கன்னா இந்த குட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே பஞ்சு பஞ்சா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா டியூப் டியூபாக இருக்கும். இது காற்று அடிக்கும் போது அப்படியே வெடிச்சு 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 அப்படியே வெளியில வர ஆரம்பிக்கும். வெளியில வந்து இலைகள்ல ஒட்ட ஆரம்பிக்கும். இலையில ஒட்டுன உடனேயே அப்படியே சின்ன சின்ன வட்டங்களா அப்படியே பரவி பெரிய பெரிய வட்டங்களா மாறி அந்த இலையவே முடிச்சிரும். சருகு நோய் தானே அப்படின்னு விவசாயிகள் கண்டுக்காம இருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 50% வரலும் வாழையில இழப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த இடத்த உறுதியா நான் ஆணித்தரமா சொல்ல விரும்புறேன். இந்த நம்ம விரல்கள் மாதிரி தான் ஒவ்வொரு விரல்களும் நம்மளுக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் இலைகளும் வாழைக்கு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். நீங்க கண்டுக்காம விட்டீங்கன்னா 10 கிலோ வர்ற வாழை 6 கிலோ 5 கிலோ தான் உறுதியா வரும். இப்போ கெமிக்கல் மருந்து அடிச்சாலும் 15 நாளைக்கு தான் அதை கட்டுப்படுத்தும். பயோ மருந்து அடிச்சாலும் 15 நாளைக்கு தான் கட்டுப்படுத்தும். கெமிக்கல் மருந்தினுடைய விலை அதிகம், பயோ மருந்தினுடைய விலை குறைவு. அது 3000 ரூபாய்க்கு மேலே போகும். இது 610 ரூபாய் தான். இதோட மட்டும் நின்றாம சூடோமோனஸ் அடிக்கும் போது அந்த பூஞ்சானத்தை கட்டுப்படுத்துறதோட மட்டும் இது நின்றாது, இன்னொரு வேலையை அடிஷனலா செய்யும். அது என்ன வேலை அப்படின்னா, இலைப்புள்ளி நோய் வந்த உடனேயே அந்த பயிர் வந்து சோர்ந்து போயிடும், வளர்ச்சி வந்து தடைப்பட்டு இருக்கும். அந்த இடத்துல இந்த சூடோமோனஸை கொடுக்கும் போது PGPR அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இதுல இருக்கு. அந்த பாக்டீரியானுடைய முழு பேர் வந்து பிளான்ட் குரோத் ப்ரொமோட்டிங் ரைசோ பாக்டீரியா. இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இலைகள்ல மண்ணில் படும்போது வேர் பகுதிக்கு போயிட்டு உங்க பயிரினுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்துறதுல இது முக்கிய பங்கு ஆற்றுது. அதனால தான் நம்ம கெமிக்கலை விட பயோவை பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். ஒரே கல்லுல 2 மாங்காயை
பெயிண்டிங்க்கு பெயிண்டிங் ஆச்சு, அலமாரியும் வெள்ளையாச்சு. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
வேலையாச்சு, அலமாரியும் வெள்ளையாச்சு.
சுருக்கமா ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லு.
இந்த சூடோமோனஸ் உங்களுக்கு அடிச்சு தருது. விலையும் குறைவா இருக்குது, அதே சமயம் உங்க பயிரையும் பாதுகாக்குது, பயிருடைய வளர்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த மருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, இலையில சின்ன புள்ளியை நீங்க பார்த்த உடனேயே சூடோமோனஸ் 1 லிட்டரும் லிச்சினி ஃபார்மிஸ் 1 லிட்டரும் வாங்கி 10 லிட்டர் தண்ணிக்கு இதில் 100 மில்லி இதில் 100 மில்லி கலந்து ஒரு 100 மில்லி சர்க்கரை தண்ணியை உள்ளே கலந்துட்டு காலையில் அல்லது சாயந்தரமாக தெளித்து விட்டீங்க அப்படின்னா 15 நாளைக்குள்ள கிளைமேட் சீராச்சு அப்படின்னா அது கட்டுக்குள்ள வந்துடும். ஒருவேளை வல்ல அதே ஈரப்பதம் தொடர்ந்து நீடிச்சுட்டே இருந்ததுன்னா மறுபடியும் பரவும். மறுபடியும் நீங்கள் அதே மாதிரி முறைகளை அடிச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டாவது டோஸில் உங்களுக்கு கட்டுக்குள்ள வந்துடும்.
ஒரு சிலர் வந்து சோப்பாயில் கலக்கிறாங்க ஒட்டுறதுக்கு, வேற ஒட்டும் பசை கெமிக்கல்லாம் வாங்கி கலக்கிறாங்க. தயவு செய்து அதெல்லாம் கலக்க வேண்டாம். இந்த ரெண்டு மருந்தைத்தான் அடிக்க வேண்டும். இன்னொரு ரெண்டு பொருளை கலக்கிறதுனா கலந்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, அரிசி கஞ்சியை நீங்கள் கலந்துக்கலாம், அல்லது சர்க்கரை தண்ணியை கலந்துக்கலாம். இந்த ரெண்டு மட்டும்தான் ஒரு 100 மில்லி 100 மில்லி கலந்து அடிச்சிங்கன்னா இது சிறந்த ஒட்டும் பசையாக இருந்து உங்களுக்கு இன்னும் மேலும் பலனை கொடுக்கும். இந்த சர்க்கரை தண்ணி இருந்தால் பயன்படுத்திக்க. ஒருவேளை அவசரமாக அடிக்க போகிறோம் இல்லை அப்படின்னா நாங்களே இலவசமாக இந்த 2 மாதத்துக்கு மட்டும் இந்த சர்க்கரை தண்ணி ஒவ்வொரு லிட்டர் வாங்குறவங்களுக்கு இலவசமாக தந்து விடுறோம். வாங்கி பலன் அடையுங்கள். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.